ஐயோ பீமா!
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 ஐயோ தெய்வமே என் ஆவி நடுங்குதே. ஐயோ தெய்வமே என் ஆவி நடுங்குதே. யாரை துணை அழைப்பேன்? ஆவி தொடுப்பேன். யாரை துணை அழைப்பேன்? உயிர் விடுப்பேன், ஆவி தொடுப்பேன்.
ஏய், பீமா! ஏய், ஏண்டா? டேய், பாழா போன மண்ணுக்கு ஆசைப்பட்டு, ஏண்டா இந்த பாழா போன மண்ணுக்கு ஆசைப்பட்டு ஏன்டா டிரைவர் நிலைமை தேவையாடா உனக்கு?
ஏன்
இப்ப நாட்டை ஆண்டு வந்தான்னா எங்க மாமா சென்று ஒரு ஆளுக்கு அரை அடி இடம் கேட்டாரு.
ஆ ஆமா, கொடுத்துக்கலாமே.
நீ குடுத்துடலாமா இல்லையா? அப்படி கொடுத்திருந்தா அவனுக்கு அந்த நிலைமை?
ஊசி நாட்டுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டாரா?
ஊசி நாட்ட இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னானே இவன் ஆட்டு மந்தை போலே.
ஐயே
அது நியாயமா?
ஆ கேளு,
ஆவியான் தூணாயான் 99 பேர் எங்க போனாங்க?
ஆட்டு மந்தைய போலே.
சாய்க்காத விட்டுருமா?
ஆ
எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுத்தா நாங்க ஏன்டா சண்டைக்கு வர்றோம்?
அதான் என்னது ஈக்கால் உட்கார இடம் கொடுக்க மாட்டேன்னாரு.
டேய், இவன் பெருப்பம் இல்ல, நாங்க சித்தப்பா புள்ள.
ஆ ஆமா,
இவன் நாடாள்ற மாதிரி எங்களுக்கு நாடாள ஆசை இருக்காது.
ஏன் இருக்காது?
காற்ற 12 வருடம் வருடம் எப்படி வனவாசம், போர் வருடம் அஞ்சாறு வாசம் இப்படி துளைத்தது.
ஆ ஆமா, ஆ ஆ எங்க நாட்டுல இருந்தாரு, நீங்க காட்டுக்கு போட்டீங்க.
அப்ப எங்க போனாமா? எங்க போனாமா? அண்ணன் தம்பி தான்றா?
ஆமா,
அண்ணன் தம்பி இப்படிப்பட்ட வேலை செய்யலாமா?
செய்யக்கூடாது, பங்காளி துரோகம் பண்ணக்கூடாது.
பங்காளி இப்படிப்பட்ட வேலை செய்யலாமா? பங்காளி துரோகம் பண்ணவன், கூட்டாளி துரோகம் பண்ணவன், குரு துரோகம் பண்ணவன் இப்படி தான் ஒரு நாளைக்கு
ஆ ஆ ஆ பங்காளி துரோகம், கூட்டாளி துரோகம், குரு துரோகம்.
பண்ணவன் இப்படித்தான் ஒரு நாளைக்கு ஐதே ஆகணும்.
ஆ
இது சத்தியம், இது நிலைக்குமா?
ஆ இதுக்குதான் அக்னி வசதியாக வச்சு 4 பேர் திருந்தணும்னு பாக்குறாங்க. ஆனா திருந்துறாங்களா என்னன்னு தெரியல.
சரி விடுறா டேய், அப்பத்தான் அழுவல.
ஆ அழிவது என்ன சரியில்லை தம்பி, அழிவது என்ன சரியில்லை தம்பி. தம்பி வேண்டாண்டா, யுத்தத்தை நிறுத்துடா. என்னை பார்த்தா என் வவுறாது எரிகிறதுடா. தம்பி உன்னுடைய பாதத்தை பார்த்தா பஞ்சனை மீது
காவலன்,
மகாராஜா,
என்னுடைய தம்பியுடைய பாதம் எப்படி பாதம் தெரியுமா?
எப்பேற்பட்ட பாதம்?
அரண்மனையிலிருந்து ராஜபேட்டைக்கு செல்லும் போது உயர்ந்த மலர் கொண்டு வந்து தாம்பறிந்து அது வீதியில் தூவி அது மேல் பட்டு பட்டாக விரித்து நடக்கக்கூடிய பாதம்.
செல்லும் போது
பாதத்தை பார்த்தா உதிரமாக கொட்டுகிறது.
உதிரமா கொப்பளிச்சு வந்து வெளியா.
இதை பார்த்தா என் மனமானது அச்சப்படுகிறது. மனம் எரியுது. தம்பி, வேண்டாம்டா, சண்டை வேண்டாம், யுத்தத்தை நிறுத்துடா. இந்த ராஜ்யத்தை நீயே ஆளலாம். தம்பி, நாங்க ஐவர் ராஜாக்களும் உனக்கு ஏவல் செய்த வேண்டாம்டா.
டேய் டேய் மோர்றா, எப்படியா பையா மோர்றா.
யுத்தத்தை நிறுத்துடா.
ஆட்டம் போட்டுங்கிறீங்களே, ஆட்டம் 5 பேரு.
ஏண்டா இன்னும்
என் சேனையெல்லாம் போயிடுச்சு. என் தம்பிமார்கள் 99 பேர்கள் போயிட்டாங்க. என் சேனா சைனங்கள் எல்லாம் போய்விட்டது.
இவளும் போய்
11 அக்ரோணி சேனை போயிடுச்சு. இப்ப வந்து நிறுத்துறா நிறுத்துறான்னு சொல்றேன், நியாயமாடா?
இப்ப கூடமா உன் மனம் இறங்கல.
டேய் கல்லு குடிவாட்டம் மூஞ்சி வச்சிருக்காத, முத்தன்னா தாளு தடுத்துப்படான்.
ஏண்டா
போடா வேட்டியா கம்யூனிட்டி பையா.
தம்பி, சத்தாதிகளும் தரணி சேருவோம். சத்தாதிகளும் தரணி சேருவோம். இடங்களில் மாறி தானா. எந்த மொழியாது ஒரு நாளும் புரியாது. எந்த மொழியாது ஒரு நாளும் புரியாது. விதியை உனக்கு கண்களிலே. வேண்டாண்டா, உன்னை பார்த்தா என் மனமான எரிகிறதுடா. வேண்டாண்டா, யுத்தத்தை நிறுத்துடா, இந்த ராஜ்யத்தை நீயே ஆடுறா.
டேய் சொல்றா எனக்கு கேக்குதுடா கம்யூனிட்டி பையா.
ஏண்டா தம்பிமார்கள் போனார்கள்,
ஆந்தி ஆட்டம் மலகுரி ஆட்டம் மூஞ்சி வச்சுக்கிற பாடுறா.
அத்தனை பேர் ராஜா ராஜா எல்லாம் போனார்கள். அப்புறம் கூட உன் மனம் இறங்கல. வேண்டாண்டா, சண்டை நிறுத்துடா, யுத்தத்தை நிறுத்துற, அந்த ராஜ்யத்தை நீயே ஆடு. நாங்கள் ஐவர் ராஜாக்கள் உங்களுக்கு யாரும் செய்யறோம் தம்பி, வேண்டாண்டா.
டேய் கம்யூனிட்டி பையா, கானகத்துக்கு போறீங்களா? கானகத்துக்கு போறீங்களா?
ஒத்துமே வாழலாண்டா.
என் படையெல்லாம் போயிடுச்சு. நான் ஒத்துமையா வாயத்தை நான் ஒரே தனி மரமா உனக்கிட்ட எப்படா வாழ முடியும்?
மகாராஜா, மகாராஜா, 5 பேரும் நினைச்ச நேரத்துக்கு தூரமும் போய் போட்டுருவாங்க.
இருடா அந்த மொத்தமா நீ வாங்கி நீ நான் சேர்ந்து வாயலாம்.
தம்பி, யானை மதம் கொண்டா அது சும்மா போகாது, தலையில் மண்ணி அள்ளி தான் போட்டுக்குமா.
இப்ப நான் தலை மேல மண் வாரி போட்டுக்கணும்.
அது போல என் பேச்சு கேட்கல, நீ எக்கடி கட்டினா போட போடா.
போடா போடா டேய். போடா. ஏய் ஏய் பாபாடா.
வர வரா வந்துட்டு வந்துட்டு வந்துட்டுதான்.
ஏய் வாங்கி
என்ன நாடு கொடுத்துட்டே என்ன தர்மங்கிட்ட?
நானு என் பிராணம் உள்ளவரை ஊசி நாட்டை.
தர்ம நாடு கட்டான கொடுத்துட்டே என்ன நாடு? நாட்டை கொடுத்துட போற.
சரி, யாரா கூட சண்டை போட சொல்ற?
என்னது
யாரா கூட சண்டை போட சொல்ற?
நீ யாரோட போட போற சண்டை?
டேய், யாரா நீ வா, நீ வா முன்ன.
யாரா? நான் சண்டைக்கு வரணுமா? துரியோதனா, என் கூட சண்டைக்கு வரியா?
ஆமாண்டா,
நான் கரத்துல எடுத்து ஆயுதம் எடுத்து சண்டை செய்ய மாட்டேன்னு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் இல்லையா?
அதனால அவனுக்கிட்ட வாங்கி துணுக்குனே சண்டை செய்யறியா?
அதனால கரத்துல எடுத்து உன்னோட நான் சண்டை செய்ய முடியாது. நான் சண்டைக்கு வர மாட்டேன் உன் கூட.
சரி விடு, நீ வராத பண்ண போய் பெற. அந்த சகாதேவன் அனுப்பு.
யாரு?
சகாதேவன்.
சகாதேவன் குண்டு அடிச்சுங்கிற பையன், கோலி குண்டு அடிக்கிற அந்த சின்ன பையன் கிட்ட நீ போய் சண்டை போடுறது?
சரி, அவன் வரலன்னு வச்சுக்க, அந்த நகுலன் அனுப்பு.
யாரு? நகுலனா?
நகுலன் அனுப்ப.
அவன் எங்க
குதிரை சுத்தல கை விட்டுங்கிறான், அவன் அனுப்புறான்.
குதிரை எங்க குழப்பாட்டிங்கிறானா அவன்கிட்ட போய் நீ எப்பேற்பட்டாலும் அவன்கிட்ட போய் நீ சண்டை போடலாமா?
சரியில்லை,
ஆஹா, அவன் தகுதி கிடையாது, உனக்கு தகுதி கிடையாது,
எனக்கு சரி சம்மானம் கிடையாது.
கிடையாது.
டேய், அப்படின்னா அந்த மீச இல்லாத பையன், பொட்ட பையன் பேடி அர்ஜுனன்.
நீயே சொல்லிட்ட முகத்துல மீசு இல்லாத பொட்ட பேடி பையன் சொல்ற. அப்படிப்பட்ட பொட்ட பையன் நீ சண்டை போடலாமா? அவனும் உனக்கு தகுதி கிடையாது மருகா,
அவனும் எனக்கு சரி சமம் இல்லை.
அவனும் உனக்கு தகுதி கிடையாது.
சரி, அந்த ஊம மூஞ்சி பையன் தர்மன் அனுப்பு.
யாரு? தருமனா? அவனே ஊம மூஞ்சி போடுன்னு உக்காந்துன்னு விரல அப்படியே காமிச்சு உக்காந்துக்கிறான். தருமனும் உனக்கு நிகர் கிடையாது.
சரி, அந்த உன் தங்கச்சிக்கிறா பாரு, தங்கை சம்பு வச்சுக்கிறாங்க.
சேத்தா யாரு?
கம்யூனிட்டி பையன் அந்த திரௌபதி அனுப்புடா.
யார்? என் தங்கச்சி திரௌபதி கிட்டயா?
அன்னைக்கு சிரிச்சாலடா, மேல் மாடி இருந்து தகப்பந்தான் குருடு தலைப்பிள்ளை உடோ உடோ என்று நகைத்தாலே அவளை அனுப்பினிக்கு நான் என்னன்னு பாக்குறேன் அவனை.
ஆமா. மோய மோய என் தங்கச்சி கிட்ட நீ சண்டை செய்ய போற?
ஆ? ஒரு பொம்பளை கிட்ட நீ சண்டை செய்யறது? பொம்பளை கிட்ட சண்டை செய்ய நீ தகுதியா? நீ எப்பேற்பட்ட வீரன்? அதனால என் தங்கச்சி கிட்ட சண்டை போடலாமா?
பொட்டச்சிக்கிட்டு சண்டை போடக்கூடாது.
சண்டை அதுவும் தகுதி கிடையாது.
தகுதி இல்லை.
தகுதி கிடையாது வாய்.
சரி, என்ன ஒய்க்கணும்னே கங்கணம் காட்டின்னு திரு நீ காக்கா கண்ணா.
ஆ. யாரு நானு? தாமரை இந்த ஊர் அவனும் உனக்கு தகுதி கிடையாது சண்டை போட.
சரி, என்ன ஒய்க்கணும்னே கங்கணம் காட்டிக்கின்னு திரு நீ காக்கா கண்ணா.
ஆ. ஆமா ஆமா ஆமா.
அதனால அந்த கரிமுஞ்சி பையன் பீமன் அனுப்பு.
ஆ. அவன் தான் உனக்கு.
நானா அவனா ரெண்டுல ஒண்ணு.
ஆ, ஆ, ஆ.
நாடா என்னது?
காடா.
காடா.
ஆ.
நாடா காடா.
துரியோதனா, உனக்கு நிகரானாலே
டேய் கமநாட்டி பையா தருமன் தலை இந்த தரையில் கிருன்னு விடலாம்.
விழுந்துரு விழுந்துரு. 10 மணிக்கெல்லாம் தலை விழுந்து போகுது. 10 மணிக்கெல்லாம் தலை கீழே விழுந்து போடான்.
இந்த தரணியை நான் ஆள வேண்டும்.
ஆ, நீயே படுத்துக்கின்னு ஆளுவ. இந்த தரணியில படுத்துக்கின்னு ஆளுவ நீ.
சரிடா, அந்த கரிமுஞ்சி பையன் களிமத்தனே அனுப்பிட்டான்.
ஆ? உனக்கு நிகரானாலும் என்னுடைய மைத்தன பீமன் தான் துரியோதனா. அதனால பீமன் அனுப்புற, நீ யுத்தம் செய்ய.
டேய் பீமா,
சிவாஜி சிவாஜி அவன் தான் உனக்கு தகுதியான ஆளு, அவனோடு சண்டை செய்ய.
பாக்குறேன்டா நானா அவனுடே.
நான் பாத்துறேன்.
என்னை அழிக்க இன்னும் ஒரு புள்ள போறவன கம்மியாடி
ஓய் பீமா, பீமா, துரியோதனன் இருக்கிறான் பாரு, நீ உன்னுடைய சபதத்தை கழிக்க வேண்டாம்.
மாமா மாமா, நீ கதைக்கு வேலை கொடுத்தியா?
இன்னைக்கு உன்னுடைய கதைக்கு வேலை கொடுத்திருக்கிற. 18வது நாள் சண்டையில உன்னுடைய கதைக்கு வேலை கொடுத்திருக்கிறேன்.
அப்படியா?
துரியோதனா உன்னுடைய சபதத்தை கழிச்சிரு.
அப்படியா மாமா?
ஆமா,
ஒரு புறமா இரு, என் பக்கத்துல இரு மாமா,
பக்கத்திலே இருந்து பாத்துக்கினே இருக்கிறேன்.
பார்த்துக்கினே இரு.
பாத்துக்கினே இருக்கிற பாருங்க.
மகாராஜா, நீ செத்துவிட ஊதல மண்ணில் வந்து எழுதிக்கிறான். போடா போடா, கம்மியாடி பையா போடா.
மாமா, என் சண்டையை நீ பக்கத்துல பாத்துரு மாமா, இத பார்த்து வர.
ஆ பீமா, அருகாமையிலே இருப்பா. ஏய் துரியோதனா!
அடே பீமா, அடடா அடடா பீமா பீமா, அடடா பீமா பீமா.
ஏய் துரியோதனா, அட போனால போகட்டும் துரியோதனா.
ஏய் ஏய், அட வெற்றி முரசுகள் தன்ன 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 தருகையும் அட வாங்காதீங்க, வாயுதோ. பாட்டு, பாட்டு, பாட்டு.
ஏய், அட வாதுக்கு வந்துட்ட தீரனே.
ஏய்.
ஓய் பீமா, சண்டை இங்க செய்யாதீங்க.
மாமா யா
இந்த இடத்துல சண்டை செய்தா இந்த பூமியே அதிர்வு கொடுக்கிறது பீமா. அதனால் வெங்கல தேகம் பொருந்தி அந்த வெங்கல குருஷேத்திரம் சென்று 48 விசிரமுள்ள குருஷேத்திரம் சென்று உங்களுடைய யுத்தத்தை
குருட்சேத்திரம்
என்னது?
அங்க செய்து முடியுங்க.
வடக்கு வடக்கு
வடக்கு
48 விசிரமுள்ள குருஷேத்திரம் வெங்கல பூமியை சென்று இந்த இடமே அதிர்வு கொடுக்குது.
வெங்கல பூமி. இந்த இடம் தாங்கல, அதனால வெங்கல பூமிக்கு போகணும்.
ஆமா, வெங்கல பூமிக்கு போய்
மாமா முன்பதாக துரத்தி செல்கிறேன். வெங்கல பூமிக்கு செல்கிறேன் மாமா.
செல்லு,
என் பின் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கணும்.
பின்னாடியே வந்துக்கிட்டே இருப்பேன் நானு.
அவங்க தீ போடுவாங்க.
புறப்படு புறப்படு.
அப்படியே வந்து என்னத்துக்கு கூப்பிடுறான் அவனை.
நானா எங்க மாமா என் பக்கத்துல இருக்கணும்டா. டேய்
நீ அவன்
ஏய் துரியோதனா, ஏய் துரியோதனா, என்ன ஏற்கனவே பேசுற?
ஏய் கம்யூனிட்டி பையா காக்கா கண்ணா, நாங்க அங்க சண்டை போட்டாலும் சரி நீ வரக்கூடாது அங்க.
எதுக்கு வரக்கூடாது?
என் முகத்திலேயே
உன்னை கரச
அப்படியே வந்தாலும் சரி வாவாத்தையே ஆடக்கூடாதுங்க.
யாரு நானா?
வாயை சூத்தி முடிக்கணும் கொக்கு போய் நாம.
சரி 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 சரி, உன்னை கரச பீமா போயிட்டு வா போயிட்டு வா.
நாங்க வெங்கல பூமிக்கு போறோம். நீ பின்னாடி வந்துடுறியா?
வர பின்னாடியே வரேன் நானு.
அட மல்லுக்கு வந்துட்ட தீரனே.